Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று பவுல் நமக்கு சொல்கிறார். ஏன் சொல்கிறார் என்றால், ஆபிரகாம் லோத்துவை குறித்து தனது கவலையை கர்த்தரிடத்தில் தெரிவித்தார். ஈசாக்கு தன் சத்துருக்கள் தன்னை துரத்தி வந்து தான் தோண்டிய துறவுகளை எல்லாம் மூடி போட்டதால் தன் கவலையை கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். யாக்கோபு தனக்கு லாபானின் மேல் இருந்த கவலையையும் ஏசா மீது தனக்கிருந்த பயத்தின் கவலையையும் கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். யோசேப்பு தான் சிறைச்சாலையில் இருந்தபோது தன்னுடைய கவலைகளை கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். யோபு தனக்கிருந்த எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய நண்பர்கள் தன்னை கேலி செய்த போதும் தன்னுடைய மனைவி மக்கள் தன்னை விட்டு சென்ற போதும் அந்த கவலைகளை கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்திய மோசே ஜனங்களின் தேவையை தேவனுக்கு தெரியப்படுத்தினார். அதேபோல் அவர்கள் மோசேயும் ஆரோனையும் முறுமுறுத்த போது அவர்களுடைய கவலைகளை கர்த்தருக்கு தெரியப்படுத்தினார்கள். அன்னாள் தேவாலயத்திற்கு சென்று தன் கவலையை கர்த்தரிடத்தில் தெரிவித்தாள். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை ஆள ராஜா வேண்டும் என்று கேட்டதை சாமுவேல் கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். மொர்தெகாய் தன் ஜனத்தின் மேல் இருந்த கவலையை கர்த்தரிடத்தில் தெரிவித்தான். இப்படியாக பரிசுத்த வேதாகமத்தில் எல்லோரும் தங்கள் தேவைகளையும் பிரச்சனைகளையும் கர்த்தரிடத்தில் தெரிவித்து பதிலை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். மேலும் இந்த உலகம் பலதரப்பட்ட சூழ்நிலைகளின் காரணமாக நமக்கு கவலையை கொடுக்கிறது. கவலை இல்லா மனிதன் இல்லை. நமக்கு வருகின்ற நோய்களுக்கு கவலையே ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த கவலையை மறக்க மனிதன் எங்கெங்கோ செல்கிறான், ஏதேதோ செய்கிறான். கவலையை சொல்லவும் அதை தீர்க்கவும் வழி தேடி ஓடுகிறான். அப்படி ஓடுகிறவர்களிடம் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொன்னதை நம்பி விசுவாசித்த பவுல் அவற்றை தேவனிடம் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். அதுவும் எப்படி சொல்ல சொல்கிறார் என்றால், இதுவரை நமக்கு வந்த கவலை கஷ்டங்களை நினைத்து பார்த்து நம்முடைய விண்ணப்பத்திற்கு வேண்டுதலுக்கு செவி கொடுத்த கர்த்தருக்கு நன்றி சொல்லி இப்போது இருக்கின்ற குறைகளையும் விண்ணப்பத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்த சொல்கிறார். எனவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு பிரியப்படுத்துவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய மனதிற்குள் இருக்கும் கவலையை, பாரத்தை எந்த மனிதர்களிடத்திலும் போய் ஒப்பு கொடுக்காமல், ஒப்புவிக்காமல், பரிசுத்த வேதாகமத்தில் நாங்கள் படிக்கிறபடி, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடி, எங்களை உண்டாக்கிய உருவாக்கிய எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் எங்கள் மன கவலைகளையும் மன பாரங்களையும் விண்ணப்பங்களையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்தக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.